بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اهدنا الصراط المستقيم. الحمد لله. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தனது திருமறையில் முதல் அத்தியாயமான சூரத்துல் ஃபாத்திஹாவில் இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம் எனும் இந்த வசனம் ரீதியாக ஒரு மனிதனுக்கு, அதிலும் ஒரு முஸ்லிமுக்கு, குர்ஆனையும் சுன்னாவையும் சார்ந்து வாழக்கூடிய ஒரு நபருக்கு இந்த நேர்வழி என்பது எந்த அளவிற்கு முக்கியம். அல்ஹம்துலில்லா, குர்ஆன் சுன்னாவை பேணக்கூடிய மக்களாக இருந்தாலுமே கூட அவர்கள் தனது மரணம் வரையிலும் அல்லாஹ்விடத்தில் தொடர்ச்சியாக வளமையாக கேட்கப்பட வேண்டிய துஆக்களில் நேர்வழியும் ஒன்றாக இருக்கின்றது என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு எடுத்துரைத்துகிறான். அந்த அடிப்படையில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய இந்த வசனத்தை பற்றிய ஒரு சில விஷயங்கள், இந்த ஹிதாயத் நேர்வழி பற்றிய ஒரு சில விஷயங்களை நேற்றைய அமர்வில் தெரிந்து கொண்டோம். அந்த வரிசையில் இன்னும் ஒரு சில விஷயங்களை பற்றி இன்ஷா அல்லாஹ் இன்று தெரிந்து கொள்ள இருக்கிறோம். இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம், நேர்வழி என்பது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவன் கொடுக்கக்கூடிய நேர்வழிதான். நபிமார்கள், சஹாபாக்கள், நாம, அல்லாஹுடைய வேதமான குர்ஆன், அல்லாஹுடைய அத்தாட்சிகள், இது எல்லாமுமே நமக்கு அல்லாஹுடைய ஒருமைத்தனத்தை உணர்த்துகிறது. மக்களுக்கு நாம் செய்யக்கூடிய அழைப்பு பணிகள், நாம் மக்களுக்கு எடுத்துரைக்கும் நேர்வழிகள் நம்மால் முடிந்த முயற்சிகள் மட்டுமே தவிர அல்லாஹு ரப்புல் ஆலமீன் தான் நேர்வழியில் செலுத்தக்கூடியவன். ஆக இந்த துவா செய்யும் பொழுது இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம் என்ற வார்த்தையை சொல்லும் பொழுது, யா அல்லாஹ் எங்களுக்கு நேர்வழி எதுன்றதை காண்பித்திரு, காட்டுறதோட இல்லாம அதே நேர்வழியில் எங்களை செலுத்தவும் செய்யா அல்லாஹ். இந்த விஷயங்களை கேட்கிறோம். எதில் செலுத்தணும் அதனுடைய விளக்கத்தை அல்லாஹ் கொடுக்கிறான், சிராத்தல் முஸ்தகீம். இப்ப இங்க தெரிஞ்சுக்கணும் சிராத்தல் முஸ்தகீம்னா என்ன. பொதுவாக சிராத் அப்படின்னா சொல்லுவாங்க நல்ல தெளிவான பாதை, தெளிவான ஒரு சாலையை அரபி மொழியில சிராத் அப்படின்னு சொல்லுவாங்க. முஸ்தகீம்னா என்ன? எந்த இலக்கை நோக்கி பயணம் செய்கிறோமோ அந்த இலக்கை நமக்கு ரொம்ப சீக்கிரமாக, விரைவாக, எந்த ஒரு மேடு பள்ளம் இல்லாமல் நல்ல நிம்மதியாக விரைவாக இலக்கை அடையக்கூடிய ஒரு வழிதான் முஸ்தகீம்னு சொல்லுவோம்.
அப்ப இங்க நம்ம ஷரியத் ரீதியாக சிராத்துல் முஸ்தகீம் அப்படின்னா அல்லாஹுடைய மார்க்கமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதை நமக்கு கொண்டு வந்து காண்பித்தார்களோ, அதாவது குர்ஆனிலும் நபியின் சுன்னாவிலும் எது நமக்கு மார்க்கமாக எடுத்துரைக்கப்பட்டுள்ளதோ அந்த விஷயங்கள் நமக்கு அஸ்ஸிராத்துல் முஸ்தகீம் அடங்கும். இப்ப நம்முடைய இலக்காக இருக்கக்கூடிய இந்த சொர்க்கத்தை நமக்கு விரைவாக கொண்டு போய் சேர்க்கிற ஒரு பிரதானமான வழிதான் நம்முடைய மார்க்கம். இப்ப அஸ்ஸிராத்துல் முஸ்தகீம் அப்படின்னா இதே நடுநிலையான, எந்த ஒரு மேடு பள்ளம் இல்லாத, எந்த ஒரு வழிகேடும் அல்லாத, பிதஅத்துகளிலிருந்து முற்றிலுமாக வெளிவந்த ஒரு வழியாக இருக்கக்கூடிய இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் அமல் செய்கிறது. அப்ப இதனாலேயே தான் சொல்லுவாங்க, பெரிய பெரிய ஆலிம்கள் பேசுவாங்க, மார்க்கம் என்பது நாம ரொம்ப அதிகமா எக்ஸ்ட்ரீமா போய் ஃபாலோ பண்றதும் கிடையாது, அதே போல அலட்சியமாக விடக்கூடிய விஷயமும் கிடையாது. உதாரணத்துக்கு அல்லாமா பின்பாஸ் அலைஹி ரஹ்மா அழகா சொல்லுவாங்க, மார்க்கம் என்பது பைன் அல் காலிஃபி வல் ஜாஃபியான், ரொம்ப அளவு கடந்து போய் பின்பற்றக்கூடிய அந்த விஷயங்கள்லையும் நம்ம மார்க்கத்துல கிடையாது, இன்னும் அலட்சியமாக கொண்டு போயக்கூடிய விஷயத்திலையும் மார்க்கம் கிடையாது. இந்த அலட்சியமாக பார்க்கப்படுறதுலையும் அண்ட் அளவு கடந்து போறதுக்கும் மத்தியில நம்முடைய மார்க்கம் இருக்கு. அல்லாஹ் குர்ஆன்லயே நம்முடைய மார்க்கத்தை பத்தி பேசும் பொழுது வசதா அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துவான். வசதா அப்படின்னா நடுநிலையான மார்க்கம், அதிகபட்சமாகவும் கிடையாது, குறைந்த அலட்சியம் கிடையாது. நபி நமக்கு நடுநிலையான மார்க்கத்தை கொடுத்துட்டு போயிருக்காங்க. இந்த நடுநிலையான நேரான சுவனத்தை நமக்கு இலகுவாக எட்டி தரக்கூடிய இந்த எந்த விஷயத்தை நபி நமக்கு எடுத்து காண்பிச்சாங்களோ, குர்ஆன்ல இருக்கோ சுன்னால இருக்கோ சஹாபாக்களுடைய வாழ்க்கையில இருக்கோ, இதுதான் நம்முடைய சிராத்துல் முஸ்தகீம். இந்த சிராத்துல் முஸ்தகீம் தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுவான், இது என்னுடைய நேரான பாதை. இன்னஹாதா சிராத்தி முஸ்தகீமா, இது என்னுடைய நேரான பாதை. ஃபத்தபிஉ, ஆக நீங்க இந்த பாதையை பின்பற்றுங்க. இன்னும் நமக்கு நபிமார்களுடைய துவாக்களை பார்க்கும் பொழுது குறிப்பா ஹூத் அலைஹிஸ்ஸலாமுடைய சம்பவத்துல வரும். ஹூத் அலைஹிஸ்ஸலாம் தன் மக்களுக்கு சொல்லுவாங்க, என்னுடைய இறைவனாகிய அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த பாதையின் மீது இருந்து கொண்டிருக்கிறார். அல்லாஹ் குர்ஆன்லயும் நமக்கு எடுத்து காண்பிப்பான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அலா சிராத்தின் முஸ்தகீம், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த சிராத்துல் முஸ்தகீம்ல இருந்துகிட்டு இருக்கான். எப்படி நாம அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஷைத்தானை பத்தி சொல்றான் தெரிஞ்சுக்கிட்டோமோ, ஷைத்தானும் சொல்லுவான், லஹும் சிராத்தகல் முஸ்தகீம், உன்னுடைய நேரான வழியில நான் உட்கார்ந்து இருப்பேன் அந்த மக்களுக்காக. என்னால எவ்வளவு முடியுமோ அந்த மக்களை வழி கெடுத்துக்கிட்டே இருப்பேன், நேர் வழியில செலுத்த விட மாட்டேன். அதே அல்லாஹ் தான், அதே அல்லாஹ் பத்தின விஷயங்களை ஹூத் அலைஹிஸ்ஸலாம் சொல்லுவாங்க, என்னுடைய இறைவன் நேரான வழி இருந்து கொண்டிருக்கிறான். எந்தெந்த மக்கள் நேர் வழியில பயணிக்க முயற்சி செய்யறாங்களோ அந்த முயற்சி மட்டுமே போதும், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கண்டிப்பாக இலக்கு வரைக்கும் கொண்டு போய் சேர்த்துருவான். அந்த அளவுக்கு நேரான இலகுவான இலக்கை நமக்கு சீக்கிரமாக அடைய வைக்கக்கூடிய விஷயங்களா இருக்கு. நபி நமக்கு சொல்லி கொடுத்திருப்பாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், தரக்துக்கும் அலல் பைதா, நான் உங்களுக்கு தெளிவான வெண்ணிற ஓடையில உங்களை விட்டுட்டு போறேன். அதாவது எதுவுமே தெரியாத மக்களா இருந்தாங்க மக்கத்து முஷ்ரிக்கீன்கள். எப்படி வாழணும் தெரியாது, எப்படி வாழ்க்கை அணுகணும் தெரியாது, எப்படி வணங்கணும்னு தெரியாது, எப்படி மக்கள் கூட உறவாடணும் எதுவுமே தெரியாம இருந்த மக்களுக்கு நபி இஸ்லாம் என்ற அழகான விஷயத்த புதுப்பிச்சு கொடுத்துட்டு போனாங்க. எந்த இஸ்லாம் மக்கள் மறந்து வாழ்ந்தாங்களோ நபி நமக்கு எடுத்து கொடுத்துட்டு போனாங்க. அப்ப நபி மரணிக்கும் பொழுது கடைசி சமயத்தை சொல்லுவாங்க, தரக்துக்கும் அலல் பைதா, நான் உங்களுக்கு வெண்ணிற ஓடையில் உங்களை விட்டுட்டு போறேன். இன்னொரு ஹதீஸ்ல வரும், தரக்துக்கும் அலல் மஹஜ்ஜத்தில் பைதா, அதாவது வெண்மையான ஓடையில் நான் உங்களை விட்டுட்டு போறேன். எப்படிப்பட்ட வெண்மை இருக்கு அதுல, லைலிஹா கனஹாரிஹா, அதனோட இரவுகளும் கூட பகல்களை போல வெண்மையாகவே இருக்கும். இப்ப மார்க்கத்துல இருள்ன்றதே கிடையாது. ஒரு விஷயம் புரியாம இருக்கு, இதை பத்தி அல்லாஹ் பேசல, இதை பத்தி நபி சொல்லி கொடுக்கல, அப்படி எதுவுமே இல்லைன்ற விஷயம் மார்க்கத்துல கிடையாது. எந்த தலைப்பு பத்தி எடுத்தாலும் நமக்கு இருக்கு. ஆனா என்ன தேவை, எப்படி நாம எடுக்கிறோம், எப்படி அணுகிறோம்னு தேவை. இப்ப குர்ஆன் நமக்கு இருக்கு, 30 ஜுசுக்கள் தான். குர்ஆன்ல உள்ளடங்கி இருக்கு 114 அத்தியாயங்கள் தான். அப்ப இதுதான் 1400 ஆண்டுகளாக ஃபாலோ பண்ணி வந்துகிட்டு இருக்கோம். அப்ப இவ்வளவு வந்த பிறகும் இன்னும் செய்திகள் குர்ஆன்ல இருக்குமான்னு கேட்டா கண்டிப்பா இன்னும் எவ்வளவோ செய்திகள் இருக்கும். அல்லாஹ் நமக்கு அழகான வாழக்கூடிய உதாரணம் சொல்லி கொடுத்து போயிருக்கான்ல. கடல் இருக்கு, கடலும் காலங்காலமா இருக்கு, மக்கள் கடல் நீரை பயன்படுத்திக்கிட்டும் இருக்காங்க. கடல் நீரை மக்கள் பயன்படுத்துறதுனால கடல் வத்தி போறதும் கிடையாது. மக்கள் எந்த அளவுக்கு அவங்க தேவைக்காக எடுத்துக்கிறாங்களோ அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் கடல் நீரை அதே போல வச்சுக்கிட்டே இருக்கான். அப்ப கடல் நீர் குறையாது, மக்கள் எந்த அளவுக்கு எடுத்துக்கிறாங்க அது முக்கியம். நம்ம என்னதான் இஸ்லாமிய அறிவுகளை குர்ஆன் சுன்னா மூலமா எடுத்துக்கிட்டாலும் அல்ஹம்துலில்லாஹ் குர்ஆன் சுன்னாவோட இல்மு குறைய போறது கிடையாது. அப்ப எந்த மார்க்கத்தை சிராத்துல் முஸ்தகீம் என்ற அடிப்படையில நபி நமக்கு எடுத்து காமிச்சிட்டு போயிருக்காங்களோ, எந்த மார்க்கத்தை வெண்மையான ஓடை நபி நமக்கு சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்களோ, எந்த மார்க்கத்தின் அடிப்படையில வாழ்க்கை நடத்தக்கூடிய எல்லா வழிமுறைகளையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கத்து கொடுத்துட்டு சஹாபாக்கள் வாழ்க்கை ரீதியாக பாக்குறதுக்கான எல்லா விஷயங்களும் நமக்கு முன்னாடி இருக்குதோ அந்த விஷயங்களை விட்டு நாம் ஒருபோதும் பின்தள்ளி இருக்கக்கூடாது. இந்த வார்த்தைகள் இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம்னு அடங்கி இருக்கு. அப்ப யா அல்லாஹ் எங்களுக்கு இந்த சிராத்துல் முஸ்தகீமாக கருதப்படக்கூடிய இலக்கை சுவனத்தை இலகுவாக எங்களுக்கு எடுத்து தரக்கூடிய எந்த ஒரு மேடு பள்ளம் இல்லாத தெளிவான பாதையா இருக்கக்கூடிய இத்தகைய இஸ்ராத்தல் முஸ்தகீம எங்களுக்கு காமிச்சு கூடிய அல்லாஹ். வெறும் காமிக்கிறதோடு நிப்பாட்டாம எங்களை அந்த வழியில செலுத்தியால் தான் கேட்கிறோம். அப்ப இந்த துவாக்கள் சம்பந்தமான, இந்த சிராத்தல் முஸ்தகீம் சம்பந்தமான இன்னும் ஒரு சில விஷயங்கள் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த அத்தியாயத்தினுடைய அடுத்த 2 வசனங்கள்ல சொல்லி முடிப்பான் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் தாலா அது என்ன சொல்ல விரும்புறான், அதுல எந்த மக்களை குறிப்பிடுறான், அதை பத்தி இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய அமர்வுள்ள பாப்போம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய மார்க்கத்தை சரியாக பின்பற்றக்கூடிய, அல்லாஹுடைய சுவனத்தை விரைவாக அடையக்கூடிய இஸ்லாமிய மார்க்கத்தை அதிக அதிகமாக நம்மால் முடிந்த அளவிற்கு மறுமை வரையிலும் மரணம் வரையிலும் பின்பற்றக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு வழங்குவானாக. இந்த வழியில் நம்மையும் சரி நம்முடைய உறவுகளையும் சரி கடைசி வரையும் செலுத்தக்கூடிய வாய்ப்புகளை அல்லாஹ் நமக்கு வழங்குவானாக. அல்லாஹும்ம ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.